தமிழகத்தினுடைய சக்தி யாரை சொன்ன? செவ்வாய், அதிபதி பழனி முருகன். அப்போ அங்கே இயற்றக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்போது ஒரு பிரச்சனையில தான் முடியும். தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் போடுறாங்க அப்படின்றத வந்து கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஸ்கீம் 25,000 கோடி செலவு பண்ணி செய்யணும்னு போட்டது. இப்போது அது அப்போ வந்து மறுக்கப்பட்டது. இப்போது அதை தூசி தட்டுறாங்க. அதுவே தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து தான். ஏன்னா இந்த பார்லிமெண்ட் கட்டிடத்துக்குள்ளே போகக்கூடிய 543 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரவர்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி இந்த கட்டடத்தினுடைய பவர் வேலை செய்யும். இதில் குறிப்பாக இந்திய நாட்டினுடைய வலிமையை வந்து நீங்கள் உலகம் பூரா 10 வருஷம் தெரியப்படுத்துனீங்க. இனி வர காலத்தில் அது எதிர்ப்புகளைத்தான் நிறைய சந்திக்க போகிறோம். பாதகம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால நம்ம தலைவர்களெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நல்லபடியாக இந்த கட்டிடத்தவே செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து மாற்றம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ரியல் ஒன் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் மூலமாக இன்னைக்கு இந்திய நாட்டு அளவில் முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடியது நம்ம புதிய பாராளுமன்ற கட்டிடத்தினுடைய வடிவம். அப்போது இந்த கட்டிடத்தினுடைய பலவீனம் என்ன, நாட்டுக்கு மக்களுக்கும் அதில் ஆட்சியாளர்களுக்கும் பலவீனம் என்னன்றதை நான் தொடர்ந்து சொல்கிறேன் வாஸ்து ஜோதிடத்தின் மூலமாக. அதாவது இந்த செவ்வாயினுடைய தாக்கம் உள்ள முக்கோண வடிவ கட்டிடம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகன், பழனி முருகன் தான் தமிழ்நாட்டினுடைய எந்த எல்லை, எட்டு திக்கும் இருக்கக்கூடிய எல்லைக்கு அதிபதி யாருன்னா பழனி murugar தான். பழனி முருகனுடைய உத்தரவு இல்லாமல் தமிழ்நாட்டில் யாருமே முதல்வர் பதவிக்கு வர முடியாது. இதை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். எடப்பாடி ஐயா வந்தது கூட பழனி முருகனுடைய ஆசீர்வாதம் தான். அது அவருக்கு இன்ன வரைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதுக்கடுத்து முருகனுடைய வேண்டுதல்னால தான் இப்போ மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா பதவியில் இருக்கிறாரு. அது அவங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்திய நாட்டினுடைய பார்லிமெண்ட் கட்டிடத்துக்கு உள்ள இன்ன வரைக்கும் ஆட்சி செலுத்த போகலை. இப்போ அடுத்த கூட்டத்தொடர் கண்டிப்பாக வந்து புதிய பாராளுமன்றத்தில் தான் செயல்பட போகுது. அது செவ்வாயினுடைய சக்தியினுடைய கட்டிடம். தமிழகத்தினுடைய சக்தி யாரை சொன்ன? செவ்வாய், அதிபதி பழனி முருகன். அப்போ அங்கே இயற்றக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்போது ஒரு பிரச்சனையில தான் முடியும். ஐயா மோடி அவர்கள் செவ்வாயினுடைய அதிபதியான விருச்சக ராசிக்காரர். அதனால தான் தமிழகத்தினுடைய எல்லைக்குள்ளே எங்கே வந்தாலும் மோடி ஐயா வந்து தமிழக மக்கள், அதாவது தமிழக தலைவர்கள் ஒரு பக்கம் அது அரசியல், தமிழக மக்கள் கூட நிறைய வந்து இந்த விருப்பத்தை வந்து தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் வந்து ஒரு புதிய ஒரு மாற்றம் வேணும்னாலும் கூட மக்கள் அதை விரும்பாமையே இருக்கிறாங்க. அதனால் இனி வர காலங்களில் தமிழகத்தினுடைய தலைமை பழனி ஆண்டவன் முருகன் அவர் சன்னிதானத்தில் ஏற்பட்டிருக்க வாஸ்து பிழையை சரி பண்ணணும். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் கோயில்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாஸ்து பிழைகளை சரி பண்ணாட்டி நிச்சயம் தமிழ்நாடு முன்னேறாது, தமிழ்நாடு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காது. கடவுளே வந்து இந்தியா தமிழகத்தை ஆண்டாலும் கூட கோயில்களில் ஏற்பட்டிருக்க வாஸ்து பிழைகளை சரி பண்ணாமல் தமிழக மக்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அனுபவிக்கவே முடியாது. எவ்வளோ கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் எத்தனையோ பிரச்சனைகளில் தான் இன்றைக்கி தமிழக மக்கள் உலகம் முழுதும் தள்ளிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் இதுதான் நிலைமை. அதனால் மோடி ஐயா செவ்வாயினுடைய சக்தி கொண்டவர். அவர் அங்கே செய்யக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் தமிழகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி வந்தாலும் அது பாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் வர்ற தேர்தலில் கூட, வர்ற தேர்தலுக்கு முன்பு கூட இந்த ஒரு பிரச்சனையினால் மோடி ஐயாவுக்கும் தமிழக அமைச்சர்களுக்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம இதையெல்லாம் கவனித்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வாஸ்து பிழையை சரி பண்ணுனா அவங்க செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் நல்ல திட்டங்களாக தமிழ்நாட்டுக்கு வரும், அல்லது எல்லாமே நம்ம தமிழகங்களுக்கு பாதகமாக தான் அமையும். குறிப்பாக ஒரு விஷயம், தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் போடுறாங்க அப்படின்றத வந்து கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஸ்கீம் 25,000 கோடி செலவு பண்ணி செய்யணும்னு போட்டது. இப்போது அது அப்போ வந்து மறுக்கப்பட்டது. இப்போது அதை தூசி தட்டுறாங்க. அதுவே தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து தான். ஏன்னா ஒரு மண்ணுக்கும் இன்னொரு மண்ணுக்கும் கனெக்ஷன் ஏற்படுத்தும் போது அதில் நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஆனால் நம்ம புராணம் இதிகாச காலங்களை எடுத்து வச்சு பார்க்கும்போது நம்ம மண் தொடர்பு இருந்த காலத்திலேருந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது. அதை அப்படியே விட்டுட்டு அந்த 25,000 கோடியை அந்த நாட்டு வளர்ச்சிக்கு கூட கொடுக்கலாம், இல்லை நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு கூட கொடுக்கலாம். தேவையில்லாமல் வந்து மண் தொடர்பை நம்ம ஏற்படுத்த வேண்டியதில்லை. கப்பல் போக்குவரத்தே போதும். இது ஒரு பெரிய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை. அதில் முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுக்கு அடுத்தது, இந்த பார்லிமெண்ட் கட்டடத்துக்குள்ளே போகக்கூடிய 543 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரவர்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி இந்த கட்டடத்தினுடைய பவர் வேலை செய்யும். இதில் குறிப்பாக மேஷ ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த குறிப்பாக இந்த 4 ராசிக்காரங்க வர்ற பிரச்சனைகளை கூட சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு செவ்வாயினுடைய தாக்கம் இருந்தால் நிச்சயமாக விபத்து ஏற்படும். இதுக்கு நீங்கள் செவ்வாயினுடைய வேண்டுதலை அன்றாட செவ்வாயினுடைய மந்திரத்தை சொல்லி பழகிக்கங்க. அந்த கட்டிடத்துக்கு போய் வர்றவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், மற்ற எல்லாத்துக்கும் சொல்லலை. ஐயா மோடி ஐயாவுக்கும் அதுதான். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தலைவர்களுக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய bjpக்கு கூட பாதிப்பு வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சியில் தான் நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க. சமபலம், அதாவது நீங்கள் 60%, அவங்க 40% எதிரிகளோட பலம் வந்துருச்சு. அதனால் இனி போர் புரிஞ்சு தான் நீங்கள் எதையுமே செய்ய முடியுமே தவிர எடுத்த உடனே எதையுமே சாதிக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய நாட்டினுடைய வலிமையை வந்து நீங்கள் உலகம் பூரா 10 வருஷம் தெரியப்படுத்துனீங்க. இனி வர காலத்தில் அது எதிர்ப்புகளைத்தான் நிறைய சந்திக்க போகிறோம். இந்த கட்டிடத்தினுடைய தன்மை எதிர்ப்புகளை தான் நிறைய சந்திக்க போகிறோம். இது வந்து ஒரு குறிப்பு சொல்லணும்னா, இந்த கட்டிடம் பாலைவன கட்டிடம். பாலைவனத்தில் எப்படி கட்டிடம் இருக்கும்? கூம்பாக தான் இருக்கும், கோணமாக தான் இருக்கும், முக்கோணமாக தான் பேஸ் இருக்கும். அதை தான் நீங்கள் கட்டி வச்சுருக்கிறீங்க. அப்போ எப்படி நம்ம வந்து நல்ல விஷயங்களை நம்ம வந்து நடக்கும்னு சொல்ல முடியும்? வாஸ்து ஜோதிடப்படி நான் சொன்னேன், யமனுடைய ஆசனம் முக்கோணம்னு சொன்னேன் இல்லையா? அங்கே எகிப்தில் கட்டியிருக்க அந்த முக்கோண பிரமிட்லாம் என்ன? சாமி கோயிலாக கட்டி வச்சுருக்கிறாங்க, பிணங்களை அடுக்கி வச்சிருக்கக்கூடிய கட்டிடம். அது மாதிரி இங்கே செஞ்சு வச்சுட்டு நாங்கள் எப்படி நம்ம மக்களை வந்து நலத்திட்டங்களை செயல்படுத்த போகிறீங்க? நீங்கள் திட்டங்களை செயல்படுத்துகிறீங்களோ இல்லையோ, கட்டடத்துக்குள்ளே போகும் முன்னாடியே கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கு பிறகே ஏகப்பட்ட விபத்துகள், ஏகப்பட்ட உயிர்கள் போயிருச்சு. அன்றாட விபத்துகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அன்றாட செவ்வாயினுடைய தாக்கங்கள் இந்தியாவில் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் கேட்கலாம், இவர் என்ன இந்த ஜோசியர் இப்படி சொல்கிறாரு, இவர் இன்ஜினியராக இருந்தால் இப்படி பேசலாமா, ஏன் பார்லிமெண்ட்டில் இருக்கிற மோடிக்கு தெரியாத ஜோசியரா, கேரளாவில் இல்லாத ஜோசியரா அப்படின்னு நிறைய பேர் என்னைய கேட்குறாங்க. நீங்களும் அதே கேள்வியை கேட்கலாம். யானைக்கும் அடிசருக்கும் உஜ்ஜயினி அம்மன் கோயில்னு குஜராத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து முக்கோண வடிவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஐயா குஜராத்தை சேர்ந்தவர். ஒருவேளை குஜராத்தில் இருக்கிற கோயில் மாதிரி இந்த பில்டிங்கை கட்டி ஐயாவோட மனசு குளிர்றதுக்காக செஞ்சுருக்கலாம். அதுதானே தவிர இந்த கட்டிடத்தினுடைய வலிமை இப்படி தான் இருக்கும். எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடில் பிணங்கள் குவிக்கப்பட்டது போல தான் இந்த கட்டிடம் உருவானதுக்கு பிறகு இந்திய நாட்டினுடைய விபத்துகளும் ரயில் விபத்துகளும் கலவரங்களும் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வேலைவாய்ப்பு வேறு குறைஞ்சிட்ருக்கு. அப்போ இன்னும் என்னென்ன வரும் பார்த்துக்கோங்க. காலநிலை மாற்றம் வேறு ஏற்பட்டுருக்கு. அதனால் எகிப்தில் கூட பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் கட்டிடம் முக்கோணமாக தான் இருக்குது. அந்த நாட்டினுடைய கலாச்சாரப்படி அவங்க அமைச்சிருக்கிறாங்க. நம்ம இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம் சுக்கிரனை சார்ந்தது. சுக்கிரனை சார்ந்து தான் நம்ம பழைய மன்னர்கள்லாம் கட்டடம் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் தான் நீண்ட காலம் ஆட்சியை செலுத்துனாங்க, மக்களை சுபிட்சமாக வச்சுருந்தாங்க. வெள்ளையர்கள் வந்து தான் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிட்டு அவங்க கிழக்காசிய நாடுகளை பூரா கைப்பற்றும் போது அவங்களுக்கு ஒரு ஆட்சி மன்றம் தேவைப்பட்டது. அதுக்காக இந்தியாவை மையப்படுத்தி டெல்லியில் பாராளுமன்ற கட்டடம் கட்டுனாங்க. அது கட்ட ஆரம்பிச்சது 1928. 28லேருந்து 7 வருஷம் கட்டி முடிச்சு அவங்க கையகப்படுத்தி அந்த நாட்டு அந்த பார்லிமெண்ட் கட்டிடத்துக்குள்ளே அந்த காலத்தினுடைய ஜெனரல் முதல் கையெழுத்து போடும்போது மகாத்மா காந்திகள் அறிவித்தாங்க, வெள்ளையனே வெளியேறி இயக்கம் அறிவித்தாங்க இல்லைங்களா? அடுத்தது ஒத்துழையாமை இயக்கம் அறிவித்தாங்க. இந்த 2 இயக்கம்தான் வெள்ளையனை வெளியேற்றினது. வெள்ளையன் அந்த வட்ட வடிவ கட்டடத்தில் உட்கார்ந்து முதல் கையெழுத்தில் இந்திய நாட்டை விட்டு வெளியேற சொன்னாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக 1942 வெளியேற ஆரம்பித்தாங்க. 47 சுதந்திரத்தை அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வெள்ளையர்கள் பூரா அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. அதே கட்டடத்தில் தான் நம்ம ஆட்சியாளர்களும் ஆட்சி செலுத்திட்டு வர்றோம். அதை நான் பல வருஷமாக சொல்லிட்டு 20 வருஷமாக சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்க ஆட்சியை விட்டு போகும்போது நம்ம பொருளாதாரம் உலக நாட்டை விட அதிகப்படியாக தங்கங்களும் வைரங்களும் வெள்ளிகளும் வைடூரியங்களும் குமிச்சு வச்சுருந்தோம். உழைப்பு இருந்துச்சு, விவசாயம் இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் அவங்க வெளியே விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த வட்ட வடிவ கட்டடத்தில் நேரு அமர்ந்து ஆட்சி செலுத்தும் போது சைனாவோட வார் வந்தது 1962. அதானே அப்போது இருந்த அதே கிரக சூழ்நிலை இப்போவும் இருக்குது. அதே மாதிரி தான் செவ்வாயுடைய கட்டடத்தில் மோடி அவர்களும் ஆட்சி செலுத்த போகிறாரு. அப்போ சைனா வந்து அருணாச்சலத்துக்கிட்டையும் வந்துருச்சு, பாகிஸ்தானுக்கிட்டையும் வந்துருச்சு. நமக்கு காலில் வந்து ஆணி போல் இலங்கையை கையகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பாலம் போடுறேன்னா சைனா சும்மா இருக்குமா? இலங்கை ரெண்டு பக்கமும் சேருது, அதை நம்ம கவனிக்க வேண்டாமா? அதனால் நம்ம கொஞ்சம் பாதகம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால நம்ம தலைவர்களெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நல்லபடியாக இந்த கட்டிடத்தவே செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து மாற்றம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எத்தனையோ ஆயிரம் கோடி செலவு பண்ணீங்க, இந்த கட்டடத்தை தவிர்த்து நமக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற வடிவத்தில் இந்திய நாட்டை ஆளுவதற்காக ஒரு கட்டிடத்தை அமைங்க. எத்தனையோ ஆயிரம் கோடி வீணாக போகுது, இன்னொரு 1000 கோடி செலவு பண்ணி நம்ம நாட்டு இறையாண்மைக்கு தகுந்த மாதிரி ஒரு புதிய பாராளுமன்றத்தை கட்டுங்க, கட்டுங்க, கட்டுங்க. செவ்வாயுடைய தாக்கம் கொண்ட இந்த கட்டிடத்தில் எந்த செயல் திட்டமும் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். உதாரணத்துக்கு நான் சொன்னேன், எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகள் பூரம் பேஸ் முக்கோணம் தான். அந்த முக்கோணம் எதுக்கு உபயோகப்பட்டது? பிணங்களை அடுக்கி வைக்கிறதுக்காகத்தான் அங்கே வந்து அந்த எகிப்து கட்டடங்கள்லாம் இருக்குது. யமனுடைய ஆசனம் முக்கோணம். முக்கோண வடிவத்தில் கட்டிடம் கட்டும்போது நீங்கள் வாசல் எங்கே விட்டுருக்கீங்க? முக்கோணத்து கார்னரை கட் பண்ணி ராஜநிலை வச்சுருக்கீங்க. அது உள்ளே போகும்போதே தடுமாறி தடுமாறி தான் போயிட்டுருப்பீங்க. அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அது. எத்தனையோ பேர் தடுக்கி விழுந்திருக்கலாம். அது உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் விபத்து ஏற்பட்டிருக்கலாம், இரத்த காயம் ஏற்பட்டிருக்கலாம், மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கலாம், பிளட்டனுடைய சிகப்பு அணுக்கள் குறைஞ்சிருக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் தயவு செய்து நம்ம நாட்டை ஆளக்கூடிய 543 பேர் தான் இந்திய நாட்டினுடைய தூண்கள். தயவு செய்து உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியம். நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழா முடிந்த ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ தான் குவைத்தில் நெருப்பு சம்பவம் ஏற்பட்டது. அப்போது இவ்வளவு நேரம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா, எகிப்தில் இருக்கிறது பூரம் பிரமிடுகள், மம்மின்னு சொல்கிறாங்களே அந்த பிரமிடுகள், அந்த மண்ணில் ஒரு நெருப்பு சம்பவம் இது வரைக்கும் வரலாற்றில் நடந்ததாக கேள்வியே கிடையாது. அப்போது அந்த மாதிரி ஒரு நெருப்பு சம்பந்தம் நடந்திருக்கு. அந்த நெருப்புக்கு அதிபதி செவ்வாய். அதை நீங்கள் குறிப்பாக தெரிஞ்சுக்குங்க. நெருப்புக்கு அதிபதி செவ்வாய். அப்போது அங்கே ஏற்பட்ட நெருப்பு சம்பவத்தில் அதிகப்படியாக இறந்தது யார்? இந்திய நாட்டிலேருந்து வேலைக்கு போனவங்க 49 பேர். அதில் தமிழர்கள் 7 பேரோ 9 பேரோ சொல்லி போட்டிருக்கிறாங்க லிஸ்ட்டு. அப்போ இந்திய நாட்டினுடைய 49 பேரும் அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட அந்த செவ்வாயினுடைய பூமியில், அது எண்ணெய் விளையக்கூடிய பூமி இல்லையா, அதுவும் அது எரிபொருள், அப்போ அதுவும் செவ்வாயினுடைய தாக்கம் தான் அந்த பூமியில் நடக்குதுன்னு போது இது ஒரு எச்சரிக்கை தான் நமக்கு. அதனால் இந்த கட்டிடத்தை இன்னும் தீவிரமாக நான் அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். இனி நடக்க போகிற விஷயங்கள் பூரா இதை பேஸ் பண்ணி தான் நடக்கும் இந்தியாவுக்கு. அதனால் தயவு செய்து இந்த கட்டிடத்தினுடைய ஆளுமை இந்தியாவுக்கு தேவையில்லை. சுக்கிரனுடைய ஆளுமையுள்ள கட்டிடம் தான் இந்தியாவுக்கு தேவை. இதுவரைக்கும் எந்த ஜோதிடரோ ஒரு வாஸ்து நிபுணரோ யாருமே தெரிவிக்காமல் இருக்கிறதாங்க. அதனால் இது தெரியலை உலகத்துக்கு. இதை வந்து நான் பல வருஷத்துக்கு முன்னாடி தெரியப்படுத்திட்டேன். இதை மீண்டும் அதை நிரூபிக்கிற நிகழ்ச்சிகள்லாம் நடந்ததுனால அதை ரியல் ஒன் சேனல் மூலமாக நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை வந்து கொஞ்சம் தீவிரமாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பாரத பிரதமர் ஐயாவுக்கு, உள்துறை அமைச்சர் amit shah அவர்களுக்கு கவனத்துக்கு செல்லணும். இதை தமிழக bjp தலைவர்களும் ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.